Deepavali special குலாப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பிரட்டை வச்சு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக கிடைக்குங்க உங்களுக்கு. ரொம்ப ஈஸி எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு பிரட்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இதில் வந்து 8 பிரட் எடுத்திருக்காங்க. ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தண்ணிங்க. எந்த கப்பால் எடுக்கலோ அதே கப்பால் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஏலக்காய் 2-3 ஏலக்காவாக தட்டி போட்டிருக்கேன். ஏலக்காய் பொடி இருந்துன்னா போட்டுக்கோங்க. கொஞ்சம் குங்குமப்பூ போட்டிருக்கேன். நல்லா கலர் கிடைக்கும் உங்களுக்கு குங்குமப்பூ போட்டேன்னா. இப்போ 8 பிரட்டு எடுத்துருக்காங்க. இதை வந்து ஓரத்தில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். கட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா பிரட் வந்து ஈஸியாக இருக்குங்க பிசையதுக்கு. பாகு நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி பிசு பிசுப்பு இருக்கணுங்க. ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். பால் வந்து எனக்கு ஒரு 8 பிரெட்டுக்கு 50 கிராம் பால் தான் ஆச்சு. 50 கிராம் பால் காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சு ஆறுன பால் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடணுங்க. நமக்கு ரவுண்டாக வேணுன்னா ரவுண்டாக உருட்டிக்கோங்க. தட்டி போடணுன்னா தட்டி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஜாமுன் மாதிரி பண்ணணுன்னாலும் ஜாமுன் மாதிரி பண்ணிக்கோங்க. சூப்பராக கிடைக்கும் டேஸ்ட் வந்து. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாகை வந்து சீனி பாகை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு உடனே வெது வெதுப்பான பாகில் போட்டு வச்சிடணுங்க. ஒரு 20 நிமிஷம் ஒரு நாளே போதும். உங்களுக்கு பிரட் வந்து சீக்கிரம் ஊறிடும். மிதமான தீயில வச்சு எடுக்கணும். நம்ம அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது, ஸ்லோவாக எரியணுங்க. ஸ்லோவாக போட்டு கொஞ்ச நேரம் வேகத்துலேயும் பெரட்டி கொடுங்க. வெந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா சீக்கிரமாட்டு வெந்துடும் உங்களுக்கு. அடுப்பு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ளே வேகாது ப்ரெட்டு. அதனால் இதமான தீயில வச்சு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததையும் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கிடலாங்க. அப்படியே ஊறட்டும் மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைங்க, வேர்த்து உள்ள தண்ணி சாடிரும் சூடாக இருக்கனால. இப்போ நல்லா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பவுலில் எடுத்து நம்ம சேவ் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. அட்டகாசமான குலாப் ஜாமுன் ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு தீபாவளிக்கு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க குலாப் ஜாமுன் கூட சூப்பராக கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.